வணக்கம். உலகத்தில் எத்தனையோ பேர் குழந்த இல்லாமல் அப்படியே தவமாக தவம் இருக்கிறாங்க. கோவில் கோவிலாக ஏறி இறங்குறாங்க. என்னென்னமோ வேண்டுதல் செய்கிறாங்க. ஒரு குழந்த கூட தங்க மாட்டேதுங்க. ஆனால் ஒரு மூதேவிக்கு மூணு குழந்த பிறந்து, அந்த மூணு குழந்தையில ரெண்டு பொண்ணு ஒரு பையன். அந்த மூதேவிக்கு அந்த ரெண்டு பொண்ணை கட் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு பையன்பா, சூப்பராக இருப்பான் பையன். அப்படியே பணக்காரன் வீட்டு பையன் மாரி இருப்பான். கிழிஞ்ச சட்டை போட்டாலும் சரி, அப்படியே பணக்காரன் வீட்டு பையன் மாரி இருப்பான். அப்படி இருப்பான் பையன். சூப்பர் பையன். பொறுமையில் அவ்வளோ ஒரு பொறுமை. எனக்கு இது இதை நான் ஏன் ஒரு வீடியோவாக போடுறேன்னா, அந்த பையனை அந்த பையன்கிட்ட நான் பேசியிருக்கேன். இது ஒரு ஊரில் நடக்கிறது, சரிங்களா? அந்த பையன்கிட்ட நான் பேசியிருக்கேன். அவ்வளோ ஒரு தன்மையான பையன். சாமி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன் சாமின்னா, அக்கா போயிட்டு வந்துட்டேக்கா அப்படி அவ்வளோ ஒரு பொறுமையாக பதில் சொல்கிற பையன். அந்த பசங்கள்லாம் வந்து பேசும்போதே அந்த பொறுமையான பையனா, கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி வால்தனமான பையனான்னு தெரிஞ்சிடும். சரி, வால்தனமான பையனா நின்று பதில் சொல்லாது. ஆ போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் பொறுமையான பையன் அக்கா போயிட்டு வந்துட்டேங்க்கா அப்படின்னு பொறுமையாக சொல்லுவான். அந்த அந்த சொல்கிற வார்த்தைகளை பொறுமையான பையனா வால் பையனான்னு தெரியும். ஆனால் அந்த அந்த மூதேவிக்கு பிறந்தது நல்ல பையன், பணக்காரன் வீட்டு பையன் தான் சொல்லலாம். அந்த அந்த ஜென்மங்கள்லாம் அந்த மூஞ்சிங்கள்லாம் அது பிறக்க வேண்டிய பையனே இல்லை. ஆனால் அம்புட்டு அழகாக பிறந்துக்குது. அது என்ன பண்ணுதுன்னா, பையனை அவ்வளோ கொடுமை பண்ணுது. என்ன கொடுமை பண்ணுதுன்னா, ஒரு அதாவது வந்து ஒரு வேலை வச்சு சொன்னால் குழந்தைங்க அதை செய்யலைன்னா கம்முன்னு விட்டுறணும். இல்லையா சண்டை போட்டு செய்ய வைக்கணும். அன்பால் சண்டை போடணும், அதிகாரத்தால் சண்டை போடக்கூடாது. குழந்தைங்கிட்ட பொறுத்தளவுக்கு பெரியவங்ககிட்டே சரிதான், பெரியவங்க கூட புரிஞ்சுப்பாங்க இந்த வேலைக்காக தான் கோவப்படுறாங்க அப்படின்னா. குழந்தைங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. அன்பால் நீ எதை வேணாலும் சாதிக்கலாம், ஆனால் அதிகாரத்தால் எதையுமே சாதிக்க முடியாது. நல்லா நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கணும். அன்பால் எதையும் சாதிக்கலாம், ஆனால் அதிகாரத்தால் எதையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த அன்பால் எதை வேணாலும் சாதிக்கலான்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே அன்பாக தான் பழகுவாங்க. தான் பிள்ளைகிட்ட அன்பாக பழகத்தில்ல, நீ எங்கே மற்றவங்க பிள்ளைகிட்ட மற்றவங்ககிட்டலாம் எப்படி அன்பாக பேசி பழக போகிற? அதுமாரி அந்த பையனை வந்து ரொம்ப கொடுமை பண்ணுது. ஒரு வேலை செய்யலை அப்படின்னா முறத்தை எடுத்து அடிக்குது, தொட்டத்தை எடுத்து அடிக்குது. சி, இதெல்லாம் பெத்த தாயா இது? ஒரு தோளுக்கு வளர்ந்த பையன் தோழன்னு சொல்லுவாங்க. அது தாய்க்கு சரி தகப்பனுக்கு சரி தான். தோளுக்கு வளர்ந்த புள்ள தோழன், சரிங்களா? அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, கை நீட்டி அடுக்கவே கூடாது. அந்த அறிவு கெட்ட ஜென்மம் அந்த பையனை அவ்வளோ அடி அடிக்குது. அந்த பையன் நான் போய் செத்துருவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டுறான். அந்த பையன் இந்த இந்த அறிவுகட்ட ஜென்மம் சோறு திங்குதா வேறு எதாவது திங்குதா? அந்த பையனை சண்டை போட்டோம்னா அந்த பையன் ஒரு வயசு பையனாச்சு, அவன் ஏதாவது செஞ்சுக்கிட்டான்னா நமக்கு புள்ள வருமா அப்படின்னு நினச்சி எத்தனையோ பேர் பொட்டை புள்ளை பேர். நான்லாம் வேறு எங்கேயுமே போக வேணாம், நான் எடுத்துங்க, எனக்கெல்லாம் ஆம்பளை புள்ள இல்லைன்னு எவ்வளோ கவலையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இருந்திருந்தால் அந்த பையனுக்கு ஒரு ரூபா சொத்து கூட கிடையாது. சரி, இல்லாதது நல்லதா அப்படின்னு தோணுது. ஆனாலும் ஒரு ஆசை, நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருந்துருக்கக்கூடாதா? நாளைக்கு இன்னைக்கு நல்லா என் பெரிய பொண்ணு ஈடு வளர்ந்துருப்பான், நம்மளை பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு போய்கிட்டு எங்கேயாவது போகணுன்னா வடசாமி போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகலாம் வரலாம். ஆனால் நமக்கெல்லாம் ஆம்பளை புள்ள இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறோம். இதுக்கு மேலே தத்து எடுத்துலாம் அந்த பிள்ளைக்கு ஒன்றும் சொத்துலாம் சேர்த்து வைக்க முடியாது.
மனசில் இருக்கிற ஒரு ஆதங்கம், நமக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படுறோம். ஆனால் அந்த அந்த அறிவு கெட்ட ஜென்மத்துக்கு ஆம்பளை பையன் கொடுத்தோம். அந்த அறிவு கெட்ட ஜென்மம் குழந்தைய தக்க வச்சுக்காதட்டுங்குது. சத்தியமாக எனக்கு வந்து பயமாகவே இருக்குது அந்த பையனை. எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த பையனை கண்டிப்பாக நான் பார்த்தேன்னா சொல்லுவேன், சாமி அம்மா சண்டை போட்டுச்சுன்னா எது கோவப்பட்டுக்காதடி தங்கம், கொஞ்ச நாள் வரலையோ நீ நல்லா படித்து பெரிய ஆள் ஆகிட்டுனாக்கா உன்னை மிஞ்ச யாருமே கிடையாது அப்படின்னு கண்டிப்பாக நான் அந்த வார்த்தையை சொல்லுவேன். சொல்லிவிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட அந்த பையன் யாருன்னெலாம் சொல்ல முடியாது, ஏன்னா உள்ளூர் பையன் சரிங்களா, யாருன்னெலாம் சொல்ல முடியாது. நான் அந்த பையனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். அந்த பையனை வந்து தனியாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக எனக்கு கடவுள் வந்து அந்த வாய்ப்பு கொடுப்பாரு சரிங்களா. நான் அந்த பையனோட பேர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். அந்த அறிவு கெட்ட ஜென்மத்துக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை. மூளை இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து பிள்ளைங்களை வந்து எப்படி நடத்தணும், விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்களை எப்படி நடத்தணும், விவரம் தெரியாத பிள்ளைங்களை எப்படி நடத்தணும், சண்டை போடணும், அட்வைஸ் பண்ணணும் அப்படின்லாம் தெரியல அந்த எருமை மாட்டுக்கு. ஆனால் குழந்தைய மட்டும் பெற்று பிடிச்சி மூணு பெற்று ரெண்டு சம்மந்தம் போட்டுருச்சு. அதெல்லாம் என்னத்தை சம்மந்தம் போட்டு குடுங்கி கிழுக்க போகுது. எனக்கு கோவமான கோவம் வருது அந்த பையன். எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னென்னா அவ்வளோ பொறுமையாக இருக்கிறான். எனக்கும் பையன் இல்லையா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அந்த பையன். ஐயோ எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு பையன் இருக்கக்கூடாதா, பொறுமையான பையனாக இருக்கக்கூடாதா அப்படின்லாம் ஒரு ஆதங்கம் எனக்கு. அந்த பையனை யாராவது சண்டை போட்டாங்களேன்னு கோவம் வருது. நான் என்ன சொல்கிறது, அவங்க வீட்டுக்கு முன்னாடி விட்டு ஒரு லேடிஸ் சொன்னுச்சு, எப்படி சொல்கிறது, பேரையும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அக்கா அந்த பையனை நீ திட்டு ஏன் முன்ன எனக்கே கேட்டுருச்சு, திட்டும்போது எனக்கே கேட்டுச்சு, ஐயோ அந்த பையனை திட்டுறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுச்சு. அப்புறம் அந்த பையனை பார்த்தோன்னா அந்த பையனும் என்னை பார்த்தான், அப்படியே பொக்குன்னு போயிட்டான் என்னை பார்த்த உடனே. சரி அவன் தனியாக பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் ப பக்கத்து வீட்டு பிள்ளையுமே சொன்னுச்சு, அடிச்சு பிடிச்சிக்க அந்த பையனை அப்படின்னு. எனக்கு ஆத்திரம்னாலும் ஆத்திரம். கண்டிப்பாக நான் அந்த பையன் அந்த பையனை அந்த எந்த எப்போ அந்த அவங்க அம்மா அடிச்சுதான் அப்பயே நினச்சேன், அந்த பையனை தனியாக கூப்பிட்டு ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி பண்ணணும். அம்மா எதோ திட்டினாலும் அடித்தாலும் கோச்சிக்காதடி தங்கம், எதோ சூசைட் அப்படி இப்படின்னு பண்ணிக்க போகிறடி தங்கம், அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்கணும். கண்டிப்பாக என்ன சொல்கிறது, சத்தியமாக எனக்கெல்லாம் மனசே ஆறல. நான் வந்து அந்த பையனை ஒரு நாளைக்கு பார்த்து நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அதை சொல்லிவிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட சந்தோஷமாக ஒரு வீடியோ போடணும். அந்த பையனை பார்த்தேன், பேசினேன், அட்வைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அது பண்ண பண்ணுற வரல, அந்த அவனை பார்த்து அவங்க கூட பேசுகிற வரலையும் எனக்கு மனசே ஆறாது. ஒரு கடவுள்கிட்டே நான் வேண்டுதல் வச்சுக்கிறேன், அந்த பனி பையனை தனியாக பார்த்து பேசுகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கூட ராஜா அப்படின்ற மாதிரி கடவுள்கிட்ட வாய்ப்பு கேட்டிருக்கிறேன். பார்க்கலாம், கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்கிற வைக்கிறேன், பயன்படுத்திக்கிறேன். உண்மையாகவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, ரொம்ப நல்ல பையன்ப்பா. நீங்கள் யாராவது அது மாதிரி குழந்தைங்களாம் வச்சுருந்தீங்கன்னா அன்பால் சண்டை போடுங்க, அன்பால் அடக்குங்க, அன்பால் எது என்ன வேணாலும் பண்ணுங்க. அது வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அதிகாரத்தால் நீங்கள் என்ன செஞ்சாலும் சரிதான், அவங்களோட மனசு புண்படும்.
சரிங்களா? கொ அது பெரியவங்க மனசே புண்படுங்கும் போது சின்ன குழந்தைங்க மனசுலாம் ரொம்ப அப்படியே ஆணித்தனமாக என் மனசில் இறங்கிடும். ஐயோ இப்படி திட்டுறாங்களே, இப்படி பேசுகிறாங்களே, இப்படி அடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆணித்தனமாக மனசில் இறங்கிடுச்சுன்னா ஒரு பாசமே வராது. என்ன தான் சொன்னாலும் நம்மளை அடிச்சவ தானே அப்படின்னு அலட்சியமாக நினச்சிட்டு போயிட்டே இருப்பான் பெருசானதுக்கப்புறம். அதனால் குழந்தைங்கள வந்து அன்பால் அடக்குங்க, அதிகாரத்தால் அடக்கணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களோட அன்பாக பாசமாக பேசுங்க. நாளைக்கு ஏதோ ஒரு சங்கடம்னா கூட நம்மளை பார்த்து சொல்லாதுங்க, திட்டுவாங்க அடிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பேசாதுங்க. எனக்கு இது இதை வந்து வீடியோவே போடணுன்னே நினச்சேன்ப்பா. பாய். நான் கண்டிப்பாக அந்த பையனை பார்த்து பேசிட்டு உங்ககிட்ட சந்தோஷமாக சொல்லுவேன். ஓகே, பாய்ப்பா.